இது ரெண்டுத்தையுமே ஏஐட்ட கொடுங்க.
ஏஐ வச்சு
எங்கள் பாஸ் என்னை பற்றி இதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு, பாசிட்டிவாக இதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு, நெகட்டிவாக இதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. நான் வந்து எதை எப்படி என்னுடைய நெகட்டிவான விஷயங்களை குறைச்சி மாற்றிக்க முடியும்னு கேட்டிங்கன்னா அது நிறைய சொல்லும்.
அதுக்கப்புறம் நான் எப்படி அந்த ஐ மீன் என்னோட கான்வர்சேஷனை எப்படி இம்ப்ரூவ்
கேள்வி கேளுங்க, தொடர்ந்து அந்த நெகட்டிவான விஷயத்தில் 4 பாயிண்ட் இருக்குன்னா ஒவ்வொரு பாயிண்ட்டும் தனித்தனியாக கேளுங்க. நீங்கள் ஒரு ஸ்டெப் எடுத்த பிறகு நான் இதுக்கு இந்த வேலையை செஞ்சேன், இது சரியாக தப்பா இல்லையான்னு கேளுங்க. நீங்கள் தொடர்ச்சியாக ஒரே ஒரு த்ரெட்டில் வந்து கேட்டுக்கிட்டே போகலாம். அது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுடைய டேட்டா வச்சு உங்களை புரிஞ்சுக்கிறதுன்றது கூட எல்லாமே நாம் பேசுகிற வார்த்தை தான், அது ஒன்றும் புரிஞ்சிக்கலாம் இல்லை, அது வெறும் வெறும் மேனிப்புலேட் தான் பண்ணிகிட்ருக்குது. அது முடிஞ்ச வரையில் வந்து அது தொடர்பான தகவல்களை திரட்டி கொடுக்கும்போது நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, ஓகே சரியாக கொடுக்குது அப்படின்ட்டு. இப்போ அது தொடர்ந்து செய்யணும். அதாவது வந்து ஒரு நான் சொல்கிறது தாங்க, ஒரு சிஸ்டத்தை நமக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ணிக்கணும். அதான் டொமஸ்டிகேட் பண்ணணும் நமக்கு ஏற்ற மாதிரி.
Yes, we always expect something ரொம்ப நம்மளை விட பெட்டரான.
பெட்டராக தாங்க சொல்லும். நீங்கள் சரியாக கேள்வி கேளுங்க. நீங்கள் கேள்வி கேட்கும்போது இப்படி கேளுங்க, நீங்கள் வந்து you are a great advisor in this particular subject, you mastered so and so things, now I have this question, please answer மீன்னு சொன்னால் உடனே தன்னை அதை பெரிய மேதாவியாக நினச்சிக்கிட்டு பதில் சொல்லும்.
Okay.
அப்போ நீங்கள் வெறுமனே கேள்வி கேட்டால் பதில் வந்தால் சாதாரணமாக தான் வரும். இப்போ நான் பல சமயங்களில் கேட்பேன், எனக்கு நான் ஒரு பிஸ்னஸ் நடத்துகிறேன், எல்லாமே எனக்கு தெரியாது. திடீர்னு வந்து எனக்கு ஒரு ப்ராப்ளம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், வந்து you are an expert in growth marketing, you already have experience in handling growth marketing in say Amazon.com, you already have 10 years of experience in Amazon, we are just starters, just advise me how to ஸ்டார்ட்னு கேட்டால் அமேசான் தொடர்பான தரவுகள், அதுவும் growth மார்க்கெட்டிங்கான தரவுகளை புரிஞ்சுக்கிட்டு அதுலேருந்து எடுத்து எனக்கு அட்வைஸ் கொடுக்கும். நான் சொல்லணும். ஆனால் அதுக்கிட்ட ஆமாம் லீட் நம்ம கொடுக்குறோம்.
We are giving a lead.
நீங்கள் வந்து எனக்கு ஒரு growth marketing advice கொடு அப்படின்னா அது என்ன கொடுக்கும்? சாதாரணமாக கொடுக்கும். இப்போ நான் என்ன சொல்கிறேன், நீ அமேசானில் 10 வருஷம் வேலை செஞ்சுருக்க, உனக்கு ஒரு பைசா கன்சல்டிங் ஃபீஸ் கொடுக்க மாட்டேன், ஆனால் எனக்கு சொல்லு அப்படின்னு நீங்கள் கேளுங்க, கொடுக்கும்.